கன்னியாகுமரி மாவட்டம் பேச்சிப்பாறை அணையின் கீழ்ப்பகுதியில் பழங்கால பாண்டிய மன்னர்கள் கட்டிய அணையின் சிதைந்த பகுதி வண்ணாம்பாறை அணை என்று அழைக்கப்படுகிறது. பிரம்மாண்டமாய் கட்டமைக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு கல்லும் பல டன் எடையுள்ளது. அந்த காலத்தில் இதை எப்படி எடுத்து வைத்து கட்டினார்கள் என்பது ஆச்சரியமாக உள்ளது. அந்த அணைக்கட்டில் ஓங்கி வளர்ந்த மரங்கள் காடு போல் வளர்ந்துள்ளது. என்னென்ன மரங்கள் என்று தெரியவில்லை. பார்க்கவே மிகவும் பிரமிப்பாக உள்ளது. அழிவின் பாதையில் இருக்கும் வண்ணாம்பாறை அணை பகுதியை அரசு ஒரு சுற்றுலாத்தலமாக ஆக்கி இதை மேம்பாடு பண்ணும்போது மக்கள் பார்வைக்கு அழகாயிருக்கும். இங்கே விவசாயத்திற்காக தண்ணீர் எடுத்து ரப்பர் தோட்டத்திற்கு கொண்டு செல்லும் காட்சிகள். தெளிந்த நீரோடை. பார்க்கவே கண்கொள்ளா காட்சியாக உள்ளது. மலையிலிருந்து அடித்து வரப்பட்ட மரம் சிதைந்து மண்ணுக்குள் புதைந்து காணப்படுகிறது. இயற்கை எழில் கொஞ்சும் வண்ணாம்பாறை அணை பார்க்கவே பிரம்மாண்டமாக உள்ளது. அதன் உடைந்த பாகங்கள் 500-1000 ஆண்டுகளுக்கு முன் இதை எப்படி கட்டினார்கள் என்பதே வியப்பாக உள்ளது.